Hi friends, I wish you all. நம்ம இந்த கிளாஸில் ரெகுலராக எல்லா TNPSC எக்ஸாம்லேயும் கேட்கக்கூடிய ஒரு சுருக்குக ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். ரொம்ப ஷார்ட்கட்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம கிளாஸஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. எல்லா டாபிக்ஸ்லையும் சாம் அகாடமியோட பிளேலிஸ்ட் வீடியோவில் நான் எல்லா சப்ஜெக்ட்டும் டீச் பண்ணி போட்டிருக்கேன். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து 2018 குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்ல நடந்த கொஸ்டின் இது. இந்த கொஸ்டின் எப்படி ஷார்ட் டைம்ல ஆன்சர் பண்றதுன்னு பார்க்க போறோம். A plus B by C equal to B plus C by A equal to C plus A by B equal to K எனில் K இன் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கேட்கும் பொழுது எப்பவுமே ஈக்குவல்ட்டுக்கு நேராக என்ன கான்ஸ்டன்ட் வேல்யூ இருக்கோ அதோட கீழே இருக்கிறத நம்ம கொண்டு போய் மல்டிப்ளை பண்ண போறோம். அதுதான் A plus B equal to CK, B plus C equal to AK, C plus A by equal to BK அப்படின்னு நம்ம மூணு ஈக்குவேஷனா மாத்திருக்கோம். ஸோ இதுக்கு எப்படி கேவோட மதிப்பு கணக்கிடலாம் அப்படின்னா இந்த மூணு ஈக்குவேஷனையும் நாம ஆட் பண்ண போறோம், சம்மேஷன் பண்ண போறோம். ஸோ இந்த ஈக்குவேஷன் 1 2 3 மூணையும் நம்ம சம்மேஷன் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2a 2b 2c இருக்கு. 2a 2b 2c இருக்கு. ஸோ 2 காமனா வச்சுட்டு போறோம். A plus B plus C equal to இதை நம்ம ஆட் பண்ணும்போது C A B இருக்கு. K வந்து மூணுத்துலேயே காமனா இருக்கு. அதனால K காமனா இருக்கிறத காமனா வச்சுட்டு A plus B plus C நம்ம எழுத போறோம். அடுத்த ஸ்டெப்பை பாருங்க. இந்த A plus B plus சிக்கும் இந்த A plus B plus சியும் நமக்கு கேன்சல் ஆக போகுது. ஸோ இதுக்கு இது கேன்சல் ஆகிறதுனால கேயோட மதிப்பு 2ன்னு நம்ம போட போறோம். It's very simple தாங்க. அதாவது நமக்கு ஒரு ஈக்குவேஷன் இந்த மாதிரி சமப்படுத்தி கேட்டாங்க அப்படின்னா நம்ம எப்பவுமே கான்ஸ்டன்டோட கீழே இருக்கிற வேரியபிளை நம்ம பெருக்க போறோம். ஸோ இங்க நமக்கு வேரியபிள் ஏபிசி இருக்கு. அதனால இந்த கான்ஸ்டன்டோட நம்ம இதை பெருக்கி எழுத போறோம். இந்த மூணையும் கூட்டும் பொழுது நமக்கு 2a 2b 2cன்னு கிடைக்குது. ரெண்டை காமனா எடுக்கும் பொழுது a plus b plus c. அதே மாதிரி இங்க k காமனா இருக்கு, a plus b plus c. So இந்த a plus b plus c cancel பண்ணும்போது கேவோட மதிப்பு 2 அப்படின்னு நமக்கு கிடைக்க போகுது. சரி, இதே மாடல்ல இன்னொரு கொஸ்டின் 2018 குரூப் 4ல கேட்டிருந்தாங்க. 2018 குரூப் 4 விஏஓல கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா A divided by 3 equal to B by 4 equal to C by 7 எனில் A plus B plus C Divided by C equal to என்ன அப்படின்றத நம்ம question. A by 3, B by 4, C by 7. Already நம்ம ரேஷியோ மெத்தட் படி பார்க்கும் பொழுது கீழே இருக்கிறது என்ன? இப்ப இந்த இடத்துல அந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ 1 இருக்கிறதா அர்த்தங்க. அதனால ஏவை வந்து ஈக்குவல் டு 1 into 3 3ன்னு எழுதலாம். ஏவோட மதிப்பு நமக்கு 3, பியோட மதிப்பு நமக்கு 4, B equal to 4, சியோட மதிப்பு 7. ஸோ இந்த ஈக்குவேஷன்ல நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாமா? A plus B plus C அப்படின்னு பொழுது 3 plus 4 plus 7, 3 plus 7 10, 10 plus 4 14, 14 divided by சியோட மதிப்பு என்னங்க? 7, 7. ஸோ 14 by 7 ஓட வேல்யூ 2. ஸோ இந்த கொஸ்டினுக்கு பார்த்தாலும் நமக்கு ஆன்சர் 2 கிடைக்குது. சி, இந்த கொஸ்டினுக்கு இந்த கொஸ்டினுக்கு நமக்கு டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க கான்ஸ்டன்ட் கேன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம கொடுக்காத பட்சத்துல நம்ம ஒண்ணுன்னு அசியூம் பண்ணிக்க போறோம். எனிவே அப்படி சமப்படுத்தும் போது ஏவோட மதிப்பு 3, பியோட மதிப்பு 4, சியோட மதிப்பு 7. நமக்கு கொஸ்டின் படி என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதை கூட்டி இதுக்கான பதில சொல்ல சொல்லியிருக்காங்க. So A plus B plus C வந்து 14 divided by C ஓட value is 7. So when we divide this, we receive 2 is the answer. So very சிம்பிள்ங்க. இதே மாதிரி தான் நமக்கு எல்லா சுருக்குக சம்மும் வரும். கட்டாயமா இந்த மாடல் கொஸ்டின் எல்லா TNPSC எக்ஸாம்லயும் 1 or 2 questions வருங்க. நல்லா பண்ணுங்க. Thank you so much. எல்லா புகழும் இறைவனுக்கே.